நாகூம் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை நாம் திருப்புவோம். இந்த நாகூம் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் முதலாம் அத்தியாயம் அதனுடைய 11, 12, 13, 14 ஆகிய வசனங்களிலிருந்து சில ஆலோசனைகள் மட்டும் உங்கள் சிந்தனையில் நான் கொண்டு வர விரும்புகிறேன். நான் சொல்லும் பகுதியை மட்டும் நீங்கள் மனக்கண்கள் முன்பதாக நிறுத்தி வையுங்கள். முதலாவது 14வது வசனத்தில் நாம் கடந்து வரும் பொழுது நாகூம் 1:14 உன்னை குறித்து கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கிறார். என்னை குறித்து உங்களை குறித்து ஆண்டவர் கட்டளை கொடுத்திருக்கிறார். என்ன கட்டளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா, அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, 13வது வசனத்தில் நாம் கடந்து வரும் பொழுது ஆண்டவர் கொடுத்திருக்கிற வார்த்தை, நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். அவன் என்றால் 11வது வசனம் நமக்கு சொல்லுகிறது துராலோசனைக்காரன், அதாவது பொல்லாத சத்ரு உங்களுக்கு விரோதமாய், உங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாய் துராலோசனை பிணைத்து அவன் நுகத்தை உங்கள் மேல் வைத்து ஜெயமெடுக்க துடிக்கிறானே, அவனுடைய துடிப்புகளை நீக்கி வரும் நாட்கள் மாத்திரமல்ல, முன்னாட்களில் உன்மேல் வைத்து உன்னை நெருக்கி ஜெயமெடுக்கலாம் என்று மாதம் மாதமாக உன்மேல் வைக்கப்பட்டிருக்கிற அந்த நுகத்தை ஆண்டவர் சொல்லுகிறார் முறித்து. ஒருவேளை வருஷங்களா இந்த துராலோசனைக்காரனாகிய சத்ரு நுகங்களை நம்மேல் வைத்து ஒவ்வொரு மாதமும் கடந்திடும் பொழுது அந்த நுகத்தை மாற்றி மாற்றி பல்வேறு விதங்களில் நம்மேல் வைத்து அவன் ஜெயம் எடுத்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்காய் கட்டளை கொடுத்திருக்கிறேன் பாரு, இப்போதும் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். அது மட்டுமல்ல, 12வது வசனத்தில் கடந்து வரும் பொழுது பாரு, கடந்த காலங்களில் நீ ஒருவேளை நினைக்கிற வண்ணமாய் உன் வாழ்வில் கடந்து வந்த சிறுமையின் அனுபவங்கள் உன்னை அதிகம் வருத்தினது நிஜம்தான். ஒரு பக்கத்தில் உனக்கு சொன்னால், நான் உன்னை சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். பல நேரங்களிலும் நாம் சிறுமைப்படுத்தப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற முழு நம்பிக்கையும் தகர்ந்து போகிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்விலே கடந்து வருகின்றன. ஏதேனும் ஒரு விதத்தில் சத்துரு வைக்கிற நுகங்கள் நம்மை அழுத்தி, நம்மை பாரப்படுத்தி, நம்மை வேதனைப்படுத்தும் பொழுது பல நேரங்களிலும் தேவனுடைய பிள்ளைகளை நாம் சிறுமைப்படுத்தப்படுகிறோம். இப்படியும் தேவன் என்னை சிறுமைப்படுத்திட்டாரே அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஒரு பக்கம் ஆண்டவர் சொல்லுகிறார், சிறுமைப்படுத்தினேன், உன்னை சிறுமைப்படுத்த மாட்டேன். நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன், நான் உனக்கு சொல்லுகிறேன் அப்படிங்கிறாரு. ஏன் தேவனுடைய பிள்ளைகளை நாம் சிறுமைப்படுத்தப்படுகிறோம்? நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு வேத வாக்கியம் உபாகம புத்தகத்தின் 8ஆம் அத்தியாயத்தில் நாம் கடந்து வரும் பொழுது எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சிறுமைப்படுத்துதல், இன்று நாம் நடத்தப்படுகிற இந்த பாதைகள் பல நேரங்களிலும் நம்முடைய உள்ளங்களில் கேள்வி கணைகளை விதைக்கின்றன. இந்த நிலைமையில் நான் போனால் எங்கே போய் என்னுடைய வாழ்க்கை நிற்கும்? ஆண்டவரும் என்னை சிறுமைப்படுத்தும்படி சத்துருவின் கையில் விட்டு கொடுத்தாரே அப்படின்னு எல்லாம் நம்ம வாழ்க்கையில் நினைக்கும் பொழுது நாம் ரொம்ப கலங்கிடுவோம். ஆனால் அதற்குத்தான் பதில் உபாகம புத்தகம் 8ஆம் அத்தியாயம் 15வது வசனம் நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, உன்னுடைய பின்னாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி அப்படின்னு அந்த வசனம் தொடருகிறது. உன்னை சிறுமைப்படுத்தினது தேவனுடைய பிள்ளையே, இனி வரும் நாட்கள் அல்லது உனக்கு ஒரு பின் நாட்கள் இருக்கின்றன. இந்த பின் நாட்களில் உனக்கு நன்மை உண்டாகணும். உன்னுடைய முன் நிலைமையை விட உன்னுடைய பின் நிலைமை ஆசீர்வதிக்கப்படணும். நீ பாடுபட்டு பிரயாசப்பட்டு அநேக முயற்சிகள் எடுத்து நீ உண்டு பண்ணின முந்தின ரசத்தை விட சுவையுள்ள ஒரு பிந்தின ரசம் நம்முடைய இரட்சா பெருமானால் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகணும். அதுக்கு தான் நம்முடைய ஆண்டவர் தம்முடைய வார்த்தையினுடைய நமக்கு சொல்லி வைத்திருக்கிற அவருடைய வார்த்தை, மகனே மகளே, இன்னும் நீ கேட்கலாம், இந்த பாதையெல்லாம் எனக்கு எதற்கு கர்த்தாவே?
ஆண்டவர் கூட்டி வந்த இடங்களை குறித்து தான் இந்த வேத வாக்கியம் நமக்கு சொல்லுகிறது. கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீர் இல்லாத வறட்சியுமான வனாந்தர வழியாய் ஆண்டவர் நம்மை நடத்தினார். இத்தனை காலமும் ஒருவேளை நாம எண்ணலாம், என்னுடைய வழிகள் எல்லாம் இப்படித்தான் இருந்தன, ஒரு பெரிய வனாந்தரமாய் இருந்தது, தண்ணீருக்காய் ஏங்கினால் தண்ணீர் இல்லை. இந்த வனாந்தர அனுபவம் தான் ஆகாரை பார்த்து சொல்லிச்சு, உன் குடும்பம் தகர்ந்தது மகளே, உன் குடும்பம் நிர்மூலமாய் போயிற்று, அம்போதான் ஏமாற்றப்பட்டு போயிட்டியே, எல்லாம் முடிஞ்சுது, இச்சமயம்தான் இனி எனக்கு எதற்கு வாழ்க்கை என்று ஏசா தன்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை தூக்கி எறிய துணிச்சல் கொண்டது போல ஆகார் தன்னுடைய குமாரனை, தான் பெற்றெடுத்த தன்னுடைய சேஷ்ட புத்திரனை அந்த அருமையான அம்மா கீழே விட்டு விட்டார்கள். அல்லேலூயா. நீ என்னை பிழைச்சாலும் சரி, நீ என்னை செத்தாலும் சரி, உன்னை என்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு அந்த அம்மா விலகி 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 தூரமாய் போய் ஓவென்று கத்தி கதறி அழுதாள். சாராள் சொன்னதை கேட்டேன் நம்பினேன், ஆபிரகாம் சொன்னதை கேட்டேன் நம்பினேன், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் என்று எண்ணினேன், என்னுடைய வாழ்க்கையெல்லாம் நாசமாகி போச்சுது. கடைசியாக தண்ணீரற்ற வனாந்தரத்தில் ஓவென்று கத்த வேண்டிய சூழ்நிலையில் என்னுடைய வாழ்க்கை அகப்பட்டதே. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வனாந்தர அனுபவங்கள் பல நேரங்களிலும் நம்மை பார்த்து சொல்லும், உன் சரித்திரம் முடிந்தது, உன் சகாப்தம் முடிந்தது. நீ நடத்தப்படும் இந்த வனாந்தரத்தை குறித்து, தண்ணீரற்ற வனாந்தரத்தை குறித்து, கொள்ளிவாய் சர்ப்பங்கள் உள்ள வனாந்தரத்தை குறித்து, தேள்கள் நிறைந்த இந்த வனாந்தரத்தை குறித்து பரிசுத்த ஆவியானவர் உனக்கு தூது சொல்லுகிறார். நீ நடத்தப்படும் பாதை உண்மையில் கடினமான பாதைதான். ஆனாலும் வரும் நாட்கள், கடந்த காலங்கள் அல்ல, உனக்கு வரும் பின் நாட்கள் உனக்கு நன்மை செய்யணும். இதுவரை நீ கண்ட நன்மை அல்ல. யோவான் 1:50 நாசரேயனாகிய இயேசு சொன்னாரே, இதிலும் பெரிதானவைகளை நீ காணணும், உன் குடும்பம் காணணும், உன் பிள்ளைகள் காணணும். இதுவரை நீ நன்மை என்று சொல்லி துள்ளி துள்ளி குதித்து தேவனை மகிமைப்படுத்தினதிலும் பெரிய நன்மை இனித்தான் உன் குடும்பத்தில் ஆண்டவர் செய்ய போகிறார். வெகு சீக்கிரத்தில் இந்த கொள்ளிவாய் சர்ப்பங்கள் உள்ள, வெகு சீக்கிரத்தில் தேள்கள் நிறைந்த வெகு சீக்கிரத்தில் தண்ணீர் இல்லாத இந்த வறண்ட வனாந்தரத்தை நீ கடந்து போவாய். உன் குடும்பம் கடந்து போகும், உன் பிள்ளைகள் கடந்து போவார்கள். தேவனுடைய பிள்ளையே, நீ கவலைப்படாதே. எனக்கு ஏன் இந்த பாடுகளப்பா, எனக்கு ஏன் இந்த வேதனைகள், எனக்கு ஏன் இந்த சிரமங்கள்? நானும் மற்றவர்களைப் போல வாழ வேண்டியவன் அல்ல ஆண்டவரே, வாழ வேண்டியவள் அல்ல ஆண்டவரே. எனக்கு மட்டும் ஏன் இந்த ஏமாற்றம், எனக்கு மட்டும் ஏன் இந்த தடுமாற்றம்? கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, ஒன்று மட்டும் உனக்கு சொல்லுகிறேன், உன்னை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். 1 கொரிந்தியர் 10:13 சொல்லுகிறது போல, இந்த உலகத்தில் மனுஷ வாழ்க்கையில உன்னை சந்திக்க வருகிற பிரச்சனைகள் எதுவானாலும் அதன் நடுவில் நீ ஒருவரை காண்பாய், அவர் உண்மையுள்ளவர். இந்த உண்மையுள்ள தேவன் நீ இன்று கடந்திடும் இந்த பாதையில் நிற்க திராணி இல்லாதவனாய் திராணி இல்லாதவளாய் கீழே சாய்ந்து போகும் பொழுது, இனி அடுத்த அடி என்னால் எடுத்து வைக்க முடியல அப்படின்னு நீ தடுமாறும் பொழுது அவர் சொல்லுவார், மகனே, அவர் சொல்லுவார், மகளே, நீ கவலைப்படாதே, என் கிருபை உனக்கு போதும். நீ விழுந்து போவதில்லை, நீ நொறுங்கி போவதில்லை, நீ அழிந்து போவதில்லை, உன் குடும்பம் நொறுங்கி போவதில்லை, உன் பிள்ளைகள் தகர்ந்து போவதில்லை, உன்னுடைய எதிர்காலம் சூனியமாவது இல்லை. சூழ்நிலைகள் நம்மை பயமுறுத்தத்தான் செய்யும். அவை நம்மை இருத்தி எல்லாம் முடிந்தது அப்படின்னு நம்மை பார்த்து சொல்லத்தான் செய்யும். கவலைப்படாதீங்க. நீ கடந்து வருகிற இந்த பாதையை நீ கடந்து வெளியே வரும் பொழுது இதுவரை நீ கண்டதிலும் பெரிதான தேவனுடைய கிரியையை அந்நிய கண்கள் அல்ல, உன்னுடைய சொந்த கண்கள் காணும். உனக்கு விரோதமாய் துராலோசனைக்காரனாகிய சத்துரு பிணைத்த பிணைப்புகளும் அவனுடைய சதிகளும் அவனுடைய சதி திட்டங்களும் உனக்கு விரோதமான சூனியங்களும் உனக்கு விரோதமான மந்திரங்களும் தலைமுறை சாபங்களும் அவகாசம் சொல்லி உரிமை பாராட்டி நிற்கிற அந்தகார சக்திகளின் வல்லமைகளும் செங்கடலில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராய் கடந்து வந்த பார்வோனிய சேனைகள் மூழ்கடிக்கப்பட்டது போல அவை மூழ்கடிக்கப்பட்டு அவற்றின் எல்லா விதமான சதிகளும் நிர்மூலமாகி போவதை அந்நிய கண்கள் அல்ல, உன்னுடைய சொந்த கண்கள் காணும். இன்று நீ காண்கிற எகிப்திய வல்லமைகளை இனி ஒரு நாளும் நீ காணக்கூடாதபடி, உன் குடும்பம் காணக்கூடாதபடி, உன் பிள்ளைகள் காணக்கூடாதபடி உங்களுக்கு நன்மை செய்கிற நாசரேனாகிய இயேசு கிறிஸ்து என் ஆராதனை ஸ்தலத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, ஏன் இந்த வனாந்தரம்? இதுவரை நீ கண்டிராத தேவனுடைய மகத்துவமான அற்புதங்களை நீ காணணும். இதுவரை நீ அனுபவித்திராத தேவன் உனக்காய் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற நன்மையை நீ காணணும். அதுக்கு தான் தண்ணீர் இல்லாத இந்த வனாந்தரம், அதுக்கு தான் கொள்ளிவாய் சர்ப்பம் உள்ள இந்த வனாந்தரம், அதற்கு தான் தேள்கள் நிறைந்த இந்த வனாந்தரம். கலங்கிடவே வேண்டாம். கடந்த கால நினைவுகளில் வாழவே வேண்டாம். வெளியே வாருங்கள். ஆண்டவர் சொன்னார், நான் உண்மை உள்ளவனாயிருந்து நீ கடந்திடும் பாதைகளை கடந்து போகத்தக்கதான என் கிருபை உனக்கு தந்து, அந்த பாதையில் நீ கடக்க வேண்டிய திராணி உனக்கு தந்து, நீ வெளியே வருவதற்கு, உன் குடும்பம் வெளியே வருவதற்கு, உன் பிள்ளைகள் வெளியே வருவதற்கு ஒரு வழி நான் உண்டாக்குவேன். நீ தப்புவதற்கு, உன் குடும்பம் தப்புவதற்கு, உன் பிள்ளைகள் தப்புவதற்கு ஒரு வழி அவர் உண்டாக்குவார். இனி துராலோசனைக்காரனுடைய நுகங்கள் உன்மேல் ஆதிக்கம் செலுத்துவதில்லை. நீ தேவனை நம்புவாயானால் அந்த நுகங்கள் முறிக்கப்பட்டிருக்கிறதை உன் கண்கள் காணும். துராலோசனைக்காரனுடைய நுகங்கள் முறிந்து கிடக்கிறதை உன்னுடைய கண்கள் காணும். உனக்கு விரோதமாய் சத்துரு வைத்த அவனுடைய சதி கண்ணிகள் முறியடிக்கப்பட்டு அவை சின்னாபின்னமாகி கிடக்கிறதை உன் கண்கள் காணும். அது இன்று இப்பொழுது வரை உனக்கு விரோதமான நுகங்களாய் இருந்தது. இனி அது நுகம் அல்ல. இனி அந்த நுகத்தை கொண்டு ஒருவரையும் ஜெயிக்க கூடாதபடி அந்த நுகங்களை முறித்து மாற்றுகிற ஒரு தேவன் கடந்து வந்திருக்கிறார். உனக்கு விரோதமாய் சத்துரு வைத்த தந்திரமான சதிகளை கண்டு பயப்படாதே தேவனுடைய பிள்ளையை, எழுந்து வா. இது உன்னுடைய நேரம். நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். ஆண்டவர் உனக்கு சொல்லுகிற தூது, ஆண்டவர் கட்டளை கொடுத்திருக்கிறார். இனி அவன் நுகம் உன்மேல் இருக்கக்கூடாது. நான் சிறுமைப்படுத்தினேன் சரிதான், இனிமே சிறுமைப்படுத்த மாட்டேன். இந்த சிறுமைப்படுத்தப்படும் வனாந்தரத்திலிருந்து நீ வெளியே வரும் பொழுது இதுவரை கண்டதல்ல, அதிலும் பெரிதான தெய்வ கிரியைகளை நீ காண்பாய். எனக்காக இவைகள் யார் செய்து முடிப்பார் கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உனக்காக யாவற்றையும் செய்து முடிக்க போகிறார். உன் நுகங்கள் முறிக்கப்பட்டு போய்விட்டது. இந்த வனாந்தரத்தில் உனக்கு நீரூற்று திறக்கப்படுகிறது. நீ வாழ வழி இல்லை என்ற இடத்தில் உனக்கு வாழும் வழி திறக்கிறது. நீ திறக்கப்படாது என்று பெருமூச்சு விட்டு அழுகிற பல கதவுகள் திறக்கிறது. உன் குடும்பத்துக்காக திறக்கிறது, உன் பிள்ளைகளுக்காக திறக்கிறது, உன் வேலை ஸ்தலத்தில் திறக்கிறது, இயேசுவின் நாமத்தில் திறக்கிறது.
யாராலும் அடைக்க முடியாது. இயேசுவின் நாமத்தில் அடைக்கப்படுகிறது, யாராலும் திறக்க முடியாது. அவர் அடைத்தால் நம்மால திறக்க முடியாது. அவர் திறந்தால் யாராலும் அடைக்க முடியாது. உனக்கு ஒரு வழி, உன் குடும்பத்துக்கு ஒரு வழி, உன் பிள்ளைகளுக்கு ஒரு வழி, உன் ஜனத்துக்கு ஒரு வழி, உன் சபைக்கு ஒரு வழி, உன் தேசத்துக்கு ஒரு வழி. கர்த்தர் திறப்பார், அஞ்சாதே நீ. உன்னை ஒரு அற்புத சாட்சியாக முன்னுக்கு கொண்டு வருவார். சத்துருனுடைய திட்டங்கள் அபத்தமாவதை உம்முடைய பிள்ளைகளுடைய கண்கள் காணட்டும். அந்நிய கண்கள் அல்ல, சொந்த கண்கள் காணட்டும். அப்படி நீ தேவ கிரியை உம்முடைய பிள்ளைகளுக்காக விளங்க செய்ய போகிறபடியால் உமக்கு கோடான கோடி நன்றி. இஸ்ரவேல் ஜனங்கள் துராலோசனைக்காரனாய் பின்தொடர்ந்த எகிப்து ராஜாவின் இராணுவங்களின் பரிதாப முடிவை கண்டது போல உம்முடைய பிள்ளைகள் விட்டாலும் உம்முடைய பிள்ளைகளை விடாமல் தொடருகிற அந்தகார சக்தியின் அழிவை கண்டுகொண்டு தேவனை உயர்த்தும் பாக்கியம் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடு. பெரிய காரியங்கள் உம்மிடத்தில் எதிர்பார்க்கிறேன். இந்த மாதத்தின் 31 நாட்களும் என் அன்பு கண்மணிகளை காத்து மறுபடியும் உம்முடைய வருகை தாமதித்தால் இதே இடத்தில் ஒன்று கூடும்படி ஆண்டவர் செய்யும். இன்னொரு புதிய மாதத்தை வரவேற்கவும் எங்களுக்கு கிருபதாரும். வருகை வரையிலும் அப்பா நிலைநிறுத்தி கொள்ளும். இயேசு மூலியமாக நல்ல பிதாவே, ஆமென்.